அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அல்லது எந்த ஒரு சமூகத்தை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களை அல்லாஹ் சோதிப்பான். ஆதம் நபி முதல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் சோதனை கொடுத்தான். இறை நம்பிக்கை கொண்டவங்களுக்கு சோதனை மூன்று காரணங்களுக்காக கொடுக்கப்படுகிறது. ஒன்று, அவர்களை பிரித்தறிவதற்காக. அல்லாஹ் குரான்ல கேட்குறான், ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொன்னதற்காகவே அல்லாஹ் உங்களை சோதிக்காமல் விட்டு விடுவான் என்று எண்ணி விட்டீர்களா? உங்களுக்கு முன் உள்ளவரையும் அல்லாஹ் சோதித்திருக்கிறான், உங்களையும் சோதிப்பான். உங்களில் யார் உண்மையாளர், உங்களில் யார் பொய்யர் என்று அல்லாஹ் பிரித்தறிவதற்காக. இரண்டாவது, தூய்மைப்படுத்துவதற்காக. பாவங்களிலிருந்து அவங்கள தூய்மைப்படுத்துவதற்காக, அவங்கள அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக்க, பாவம் இல்லாதவராக மாற்றுவதற்காக, அல்லாஹ்விடத்தில் அவங்க நெருங்குவதற்காக அல்லாஹ் சோதனையை அவங்களுக்கு கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை தடுக்கிறான் என்றான் அவன் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாகத்தான் என்று. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ் ஒரு முஃமினுக்கு எந்த ஒரு சோதனையையும் கொடுப்பதில்லை பாவங்களின் காரணமாக. எப்படி அந்த சோதனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும்? அதே வார்த்தையில் சொன்னார்கள், அல்லாஹ் எந்த ஒரு சோதனையையும் நீக்குவதில்லை தௌபா இல்லாமல், அல்லாஹ்விடத்திலே திரும்பி வராமல்.
நீக்குவதில்லை.
அல்லாஹ் சோதிப்பான் பாவங்களின் காரணமாக. பாவங்கள் தான் சோதிப்பதற்கு மிகப்பெரிய அடித்தளமாக இருக்கும். தொழுகையில் உங்கள் நிலைப்பாடு என்ன? அல்லாஹ்வை அஞ்சி இருப்பதில் உங்கள் நிலைப்பாடு என்ன? பாவங்களை விட்டு விலகுவதில் உங்கள் நிலைப்பாடு என்ன? அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அல்லாஹ் நெருக்கடியான வாழ்க்கை தான் கொடுப்பான். பதறி விடுவீர்கள் பாவங்களை கண்டால், பதறி விடுவீர்கள் அல்லாஹ் சோதித்தான். குழம்பி விடுவீர்கள் எங்கே செல்வதென்று தெரியாமல். இறை நம்பிக்கை கொண்டவராக இருந்தாலும் சோதித்தால் மரணத்தை விரும்ப ஆரம்பித்து விடுவீர்கள், மரணத்தை நோக்கி செல்ல ஆரம்பித்து விடுவீர்கள். மூன்றாவது, அல்லாஹ் சோதிப்பதின் அடிப்படை அந்தஸ்துகளை உயர்த்துவதற்காக. அல்லாஹ் முன்பின் பாவங்களை மன்னித்துவிட்டு ஆரம்பம் முதல் இறுதி வரை சோதித்தால், ஏனென்றால் அவங்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துவதற்காக. சோதனையை கொடுத்து கொடுத்து ஒரு முஃமினை அல்லாஹ் பலப்படுத்தி விடுகிறான். பொறுமை என்கிற கூலியையும் கொடுத்து அவனுடைய பொருத்தத்தின் கூலியை கொடுத்து அல்லாஹ்விடம் அவன் நெருங்கி கொண்டே வருவான். அந்தஸ்து அந்தஸ்துகளை உயர்த்தி கொண்டே வருவான். இந்த அந்தஸ்தை அல்லாஹ் நாளை மறுமை நாளையில் வெளிப்படுத்துவான்.
இந்த சோதனைகளை நாளை மறுமையிலிருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடும். சொர்க்கத்தை ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு முறை காட்டுவான். அவன் வாழ்நாள் முழுக்க சோதிக்கப்பட்டவன். அந்த சொர்க்கத்தை காமித்தவனிடம் அல்லாஹ் ஒன்று கேட்பான், நீ உலகத்தில் ஏதாவது சோதிக்கப்பட்டாயா என்று. அதற்கு அவன் சொல்லுவான், யா அல்லாஹ், உலகத்தில் நான் எந்த ஒரு சோதனையும் பார்க்கவில்லை என்று. அதை விட பெரிய அந்தஸ்து என்ன இருக்க போகிறது? சோதனை வந்தால் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நமக்கு அந்தஸ்தை உயர்த்துறான்னு நினச்சிக்கோங்க. பாவ மன்னிப்பு அதிகமாக கேளுங்க.